JOKER TV நேயர்களுக்கும் நம்முடைய தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் மாயாவியின் அன்பு வணக்கங்கள். நாளைக்கு கூலி படம் ரிலீஸ் ஆகுது. நாளைக்கு ரஜினியோட கூலி படம் ரிலீஸ் ஆகுது. நிறைய லாபம் வரும்னு சன் டிவி கலாநிதி மாறனும் ரஜினிகாந்தும் ரொம்ப ஆர்வத்தோட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம், வழக்கம் போல Hackers இவங்க என்ன பண்ண போறாங்கன்னா, நாளைக்கு 14ஆம் தேதி கூலி ஸ்பெஷல் ஷோ நடக்கும். மத்தியானம் நடக்கும். சாயந்தரம் 6 மணிக்கு இன்டர்நெட்ல கூலி படம் வந்துடும், எல்லாரும் பார்க்கலாம். Hackers முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இது எப்படி எனக்கு தெரியுது கேட்டீங்கன்னா, எனக்கு ஹேக்கர்ஸ்க்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. நிறைய வெப்சைட் இருக்கு, தமிழரசன், தமிழ் மூவி, ஓ கூகுள்ஸ் நிறைய இருக்குது. நீங்க போயிட்டு online new Tamil movie watch online அப்படின்னு போடுங்க, நிறைய வெப்சைட் வரும். ஒரு வெப்சைட்டை நீங்க பிளாக் பண்ணீங்கன்னா அதே இது பேர்ல கூட ஒரு எல்லோ எம்ஓ ஒன்னோ சேர்த்து திருப்பி ஆரம்பிச்சு போடுறாங்க. இதுக்கெல்லாம் யாரு ஃபண்டு கொடுக்குறா, இவங்களுக்கெல்லாம் என்ன நோக்கம், இது பண்றதுனால அவங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது பின்னாடி பொலிட்டிக்கல் மாஃபியா. அதாவது நடிகர்கள் வந்து ஒரு 4 படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா தனியா கட்சி ஆரம்பிக்கிறான், ஓட்டை பிரிக்கிறான். அதனால ஆளுங்கட்சியான பாரதிய ஜனதாவுக்கு காங்கிரஸுக்கும் பெரிய தலைவலியா இருக்கு. அவங்க கூட கூட்டணி வைக்க வேண்டியதா இருக்கு, அவங்க கூட கெஞ்ச வேண்டியதா இருக்கு. அதனால இந்த நடிகர்கள் படம் எதுவுமே ஓடக்கூடாது. ஒரு நாள் 2 நாளோட மூட்டை கட்டிட்டு போயிடணும். அப்ப படமே ஓடலைன்னா அவன் கட்சி ஆரம்பிக்க மாட்டான் இல்லையா, என்னையா நம்ம படமே ஓட மாட்டேங்குது, கட்சி ஆரம்பிச்சா நம்ம என்னத்த நம்ம பணம் வேஸ்டான்னு பயப்படுவான். அதுக்காகத்தான் இவங்க என்ன பண்றாங்க, நேரடியா கெடுக்காம இந்த மாதிரி Hackers உருவாக்கி அவங்களுக்கு பணத்தை கொடுத்து இந்த மத்திய அரசு பாரதிய ஜனதாவை நேரடியா தலையிடாம ஒன் எக்ஸ்பெக்ட் இவங்க தான் இந்த சூதாட்டம் தான். இங்க தமிழ்நாட்டுல தடை பண்ணாங்க, ஆனா சூதாட்ட பணம் வந்துகிட்டு தானே இருக்கு, நடந்துகிட்டு தானே இருக்கு. அதுக்கு தனியா கமிஷன் கொடுக்குறாங்க இல்லையா. இப்ப கார்பரேட்டுக்கு வச்சதான் சட்டம். தங்களை தவிர வேற எவனும் கட்சி ஆரம்பிக்க கூடாது. இனி தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவிலேயோ எவனும் கட்சி ஆரம்பிக்க கூடாது. கட்சி ஆரம்பிச்சு சீக்கிரம் மக்கள் செல்வாக்கு பெறக்கூடியவர்கள் நடிகர்கள் மட்டும்தான். அதனால சினிமாவே ஒழிச்சிடணும், அதிகமா ஓடவே கூடாது, எந்த நடிகரும் ஃபேமஸ் ஆகக்கூடாதுக்காக இந்த மாதிரி படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கு மத்தியானம் ஒரு 3 மணி 4 மணிக்கெல்லாம் படத்தை இன்டர்நெட்ல வெளியிட்டுறாங்க.
எல்லாருமே போட்டு பார்க்கலாம். இதுக்கு VPN use பண்ணணும். நீங்க VPN use பண்ணாமையும் பார்க்கலாம், VPN use பண்ணாமையும் பார்க்கலாம். யான்டெக்ஸ் ப்ரௌசர் இதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. மொபைல்லையோ டெஸ்க்டாப்லயோ கம்ப்யூட்டர்லயோ. யான்டெக்ஸ், YANDEX, Yandex ரஷ்யாவுடைய ப்ரௌசர். இதை நீங்க போட்டீங்கன்னா அது மேல Avira Phantom VPN, Avira Phantom VPN இதை அந்த ப்ரௌசர் மேல அட்டாச் பண்ணிட்டீங்கன்னா எக்ஸ்டென்ஷன்ல போயிட்டு செட்டிங்ஸ் இருக்கும். யான்டெக்ஸ் ப்ரௌசர்ல செட்டிங்ஸ் இருக்கும். அத யான்டெக்ஸ் ப்ரௌசர் ஓபன் பண்ணீங்கன்னா சைட்ல பாத்தீங்கன்னா செட்டிங்ஸ் இருக்கும். அதை டச் பண்ணீங்கன்னா அதை பார்த்தா எக்ஸ்டென்ஷன் இருக்கும். என்னென்ன உங்களுக்கு வேணுமோ எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸு அதெல்லாம் வந்து பண்ணிக்கலாம். அதில் போயிட்டு அவிரா பேந்தம் VPN போட்டீங்கன்னா அதில் வந்து ரொமேனியா, அர்ஜென்டினா இதை நீங்க ஆன் பண்ணிட்டீங்கன்னா எல்லா படத்தையும் நீங்க பார்க்கலாம் தடை இல்லாம. அதில் போயிட்டு கூலி தமிழ் மூவி வாட்ச் ஆன்லைன் அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா போதும். யான்டெக்ஸ் ப்ரௌசர்ல லைனா வெப்சைட் வந்துடும். பொறுமையா பார்த்துக்கலாம். நாளைக்கு 4 மணிக்கு ரிலீஸ் ஆகும் போது இலவசமாவே நீங்க இன்டர்நெட் வச்சிருந்தா இன்டர்நெட்டு, மொபைல் இருந்தா VPN use பண்ணணும். அது வந்து கூகுள் பிளே ஸ்டோர்ல கிடைக்குது ஃப்ரீ VPN. அதை இன்ஸ்டால் பண்ணிட்டு எந்த வெப்சைட் வேணாலும் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஆனா கூகுள் நீங்க ஓப்பன் பண்ணி பார்க்க கூடாது. ஏன்னா கூகுள் வந்து நோட் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஆனா அதுல பார்க்க கூடாது. யான்டெக்ஸ்னு ஒரு ப்ரௌசர் இருக்குது, நான் அதான் யூஸ் பண்றேன். ரஷ்யா ப்ரௌசரு, ரஷ்யாவுடைய ப்ரௌசர் யான்டெக்ஸ். அதை பயன்படுத்தி எல்லா புதிய படமும் படம் ரிலீஸ் ஆனா அன்னைக்கு மத்தியானமே பார்த்துடலாம், இல்ல சாயந்தரம் பார்த்துடலாம். உட்காந்து நிம்மதியா பாருங்க. ஏன் கூட்டத்துல போய் அடிச்சுக்கிட்டு புடிச்சுக்கிட்டு இங்க இருந்து பல கிலோமீட்டர் போய்கிட்டு ஏன் கஷ்டப்படணும்? நான் எல்லா படமும் இன்டர்நெட்ல காசு கொடுத்தான் பார்ப்பேன். நான் எல்லா படமும் இன்டர்நெட்ல தான் பார்ப்பேன். இன்டர்நெட்ல அவங்களே ஒளிபரப்புறாங்க. நம்ம ஒண்ணு போய் திருட்டு வீசிக்கலாம் வாங்கி பார்க்கறது இல்லை. ஆகவே கலாநிதி மாறன் அவர்களே, நீங்க கோர்ட்டு மூலம் கூட அதை தடுக்க முடியாது. நீதிபதி உத்தரவு போட்டுட்டு வீட்டுக்கு போயிடுவாரு. அதுங்க யார் கோர்ட்டு நீதிபதியோட தீர்ப்பை யாரு இங்க மதிக்கிற? யாருமே மதிக்கிறது இல்லை. இப்ப கலாநிதி மாறன் அவர்களே, நாளைக்கு 6 மணிக்குள்ள உங்க கூலி படம், நீங்க கஷ்டப்பட்டு இத்தனை கோடி செலவு பண்ணி எடுத்த இந்த படம் ஃப்ரீயா உலகம் ஃபுல்லா இன்டர்நெட்ல Hackers உங்க நீங்க எந்த தியேட்டர்ல நீங்க ரிலீஸ் பண்ணி படம் ஓடுதோ அங்கே கேமரா வச்சு எடுத்து நாளைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு ரிலீஸ் பண்ண போறாங்க.
உங்களால் தடுக்க முடிஞ்சா போய் தடுத்துக்கங்க. நான் சொல்லிட்டேன், எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. நான் ஒவ்வொரு படத்தையும் நான் பார்க்கிறேன், நெட்ல வந்துகிட்டு தான் இருக்கு, நீதிமன்றம் ஆர்டர் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, இவங்க நெட்ல ரிலீஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நான் அதை வச்சு சொன்னேன். ஏன்னா நாளைக்கெல்லாம் நான் ரெடியா இருக்கிறேன். ஃபர்ஸ்ட் கூலி படம் வரும், அதுக்கப்புறம் வார் 2, அதுவும் இன்டர்நெட்ல வந்துடும். நாளைக்கே நான் பார்த்துருவேன். பார்த்துட்டு உங்களுக்கு நான் ரிவ்யூ பண்ணி அந்த ஸ்டில்ஸையே உங்களுக்கு இதே வெப்சைட்ல நான் போடுறேன், பாருங்க. நாளைக்கு 7 மணிக்கு கூலி ரிவ்யூ திருட்டு இந்த இன்டர்நெட்ல பார்த்துட்டு காசு கொடுக்காம பார்த்துட்டு அவங்க ஹேக்கர்ஸோட பார்த்துட்டு அந்த லிங்கையும் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். முடிஞ்சா போய் தடுங்க. அவங்க வேற ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி அதே ரிலீஸ் பண்ணி வழக்கம் போல ஒவ்வொரு படத்தையும் ரிலீஸ் பண்றாங்க. யாராலையும் தடுக்க முடியாது. இதுக்கு காரணம் ஒன் எக்ஸ்பர்ட் சூதாட்டம் இவங்க தான். இவங்களும் மத்திய அரசுகளும் பொலிட்டிக்கல் மாஃபியா இணைஞ்சு செய்யறாங்க. எந்த நடிகனும் இனி பேர் வாங்கக்கூடாது, ஆட்சியை பிடிக்கக்கூடாது, கட்சி ஆரம்பிக்க கூடாதுக்காக ஒவ்வொரு படத்தையும் 3 நாளோட மூட்டை கட்டிட்டு ஓடுறபடியா சதி பண்றாங்க. இதை யாராலும் தடுக்க முடியாது. நன்றி, வணக்கம். நாளை மாலை 6 மணிக்குள் இன்டர்நெட்டில் கூலி படமும் வார் 2 படமும் தியேட்டரில் கேமரா பிரிண்ட் ஷூட் செய்யப்பட்டு இன்டர்நெட்டில் திருட்டுத்தனமாக ஒளிபரப்பப்பட போகிறது. இதை யாராலும் தடுக்க முடியாது. நன்றி.